கர்த்தர் உங்கள் கவலைகளை மாற்றுவாராக. உங்கள் தேவைகளை இந்த நாளிலே சந்திப்பாராக. நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தருடைய சமூகத்துக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் தெரியப்படுத்துங்க. எந்த தேவையானாலும், எந்த பிரச்சனையானாலும், எந்த காரியமானாலும் கர்த்தருடைய சமூகத்தில் ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்துவது மிகவும் ஆசீர்வாதம். எதை குறித்தும் கலக்கமோ கவலையோ வேதனையோ மனசோர்வோ தேவையில்லை. கர்த்தர் நமக்கு நம்முடைய ஜெபம் பண்ணுவதற்கு முன்னதாகவே நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகளை அறிந்திருக்கிறார். நமக்கு என்னது வேண்டும் என்று அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அங்கே சாங்ஷன் ஆகிடும். ஒர்க் அண்டர் ப்ராக்ரஸுக்கு நேராக வரும். நீங்கள் விசுவாசத்தோடு அதை ரிசீவ் பண்ணிக்க வேண்டிதான். ஆகவே நீங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்துங்க. மனுஷன்ட்ட அல்ல, கர்த்தரிடத்தில். எந்த தேவையானாலும் கர்த்தர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் அவருடைய கிருபை உங்களை தாங்கும். ஆமென்.